கண்ணியமானவர்கள், முதலாவது கட்டம் தான் அல் இம்ஹால். இரண்டாவது கட்டம் நீங்க தெரியுமா? அல் இஸ்தித்ராக்னு சொல்லுவாங்க, விட்டு பிடிப்பாங்க. நாங்க என்னோட ஒருத்தர் வேலை செய்யறாங்க கடையில, விட்டு பிடிக்கிறாங்க வேலை தான். அவன் நல்ல கடையில தெரியும், ஏதோ ஒராவது சம்பளம் கூடுதலா இருக்கிறான், ஏதோ சாமான்கள் இருக்கிறான்னு தெரியும். இப்ப நாங்க என்ன செய்வோம்? சரி, இவனை கொஞ்சம் விட்டு பிடிப்போம், கண்டும் காணாத மாதிரி இருப்போம். நாங்க இவன் என்ன செய்வோம்? விட்டு பிடிப்போம். விட்டுறதுக்கு அப்படியே நாங்க விட்டுறேன்னு சொன்னா அப்படியே விட்டுறதில்ல, ஏதாவது ஒரு கட்டத்துல நாங்க அவனை பிடிக்க போறோம். கண்ணியமானவர்களே, அநியாயம் செய்யக்கூடியவங்க விளங்கணும் என்ன தெரியுமா? மற்றவங்க சொத்துலையோ மானத்திலேயோ பணத்திலேயோ எதுல விளையாடினாலும் சகோதரர்களே விளங்கணும் என்ன தெரியுமா? நான் நல்லா இருக்கிறேனா, அடே அல்லாஹ் என்ன விட்டு பிடிச்ச போறான். சரி, இதை நாங்க எப்படி தெரியுமா விளங்கணும்? ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு இவர்களை இவர்கள் ஷஹீதாக ஆக்கப்பட்டாங்க. இந்த வரலாறு எல்லாத்துக்கும் தெரியும் என்று நினைக்கிறேன். கர்பலால ஒரு நாள் கர்பலா இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு இமாம் தஹபி ரஹிமஹுல்லா தன்னுடைய சீரத்தை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இமாம் சுத்தி ரஹிமஹுல்லா அவங்க சொல்வதாக சொல்றாங்க, இமாம் சுத்தி ரஹிமஹுல்லா அவர்களும் இன்னும் அவர்களுடைய சில கூட்டாளிகளும் சேர்ந்து அந்த கர்பலா இருக்கக்கூடிய பகுதிக்கு போனாங்க. நல்லா கேட்குவோம். அந்த பகுதிக்கு போனா அந்த பகுதியில போயிட்டு ஒரு வீட்டுல சாப்பாடு கூப்பிட்டாங்க, விருந்தோம்பலுக்கு. இப்ப சாப்பாடு போயிட்டு அங்க கலைச்சு கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல அவங்க சொல்றாங்க, நாங்க எங்களுக்குள்ளால பேசிக்கொண்டோம், யார் யாரெல்லாம் இந்த ஹசன் ரலியல்லாஹு அவங்கள அநியாயமாக கொலை செஞ்சாங்களோ இல்ல துலு பிசூவில் காத்திமா, அவங்க எல்லாமே உலகத்துல மிக மோசமாக தான் மௌத்தா போனாங்க, கெட்ட நிலைமையில தான் மௌத்தா போனாங்க. அப்ப அந்த பேசி முடிஞ்ச நேரத்துல ஒரு வயசாளி வந்தார் முன்னால வந்து சொன்னாரு, கதப்தும், ஏ பொய் செஞ்சிருப்பீங்க, நீங்க எல்லாம் பொய் சொல்றீங்க, இப்படி ஒரு நாள் நடக்காது. ஏன் தெரியுமா? இந்த ஹசன் ரலியல்லாஹு அவங்களை கொலை செய்யறதுக்கு அந்த கூட்டத்துல நானும் இருந்தேன், நானும் திட்டம் தீட்டினேன், அந்த பட்டியல்ல லிஸ்ட்ல நானும் வரணும், ஆனா நான் நல்லா தான் நிற்கிறேன். கண்ணியமானவர்கள், அதிசயராஜ் அல்லாஹ் விட்டு பிடிக்க போறாங்க. என்ன தெரியுமா நடந்துச்சு? இஷாவுடைய நேரம் சாப்பிட சாப்பிடுறாங்க. கொஞ்ச நேரம், அதாவது விளக்கு தான், அந்த நேரத்துல வந்து விளக்கு தான் வந்து வச்சிருப்பாங்க, அப்படியே மாட்டிருப்பாங்க, ஓலை குடிசை வீடுகள் இருக்கும். அதே மாதிரி அப்ப கொஞ்ச நேரத்துல அந்த விளக்கு அப்படியே அணைஞ்சிட்டு திண்டு கொள்றதுக்கு இயலாது. அப்ப அந்த வயசான எழுப்பி போனாரு. எழுப்பி போயிட்டு அந்த விளக்கை சரி செய்ய பார்த்தாரு. அது அப்படியே வெடிச்ச அந்த இடத்துல என்ன அப்படியே தெரிச்சு அந்த நெருப்பும் அப்படியே நெருப்பெடுத்து இவருடைய உடம்புல முழுமையாக இறங்கி அப்படியே பத்த ஆரம்பிச்சு. கது அஹ்ரகஹு நார், அப்படியே பத்த ஆரம்பிச்சு கத்த ஆரம்பிச்சாரு. இமாம் சுத்தி ரஹ்மஹுல்லா சொல்றாங்க, நாங்க கண்ணால நேரடியாக பார்த்தோம். கதிக்கு தஹம அமாமனா, எங்களுக்கு முன்னால அப்படியே கத்தி கத்தி நெருப்புல எரிஞ்சு அப்படியே சாம்பலாக போனாங்க. கனிமானவர்கள் இஸ்தித்ராஜ் நல்லா விட்டு பிடிக்க போறாண்டா, நல்லா விலகி கொள்ளணும். நாங்க ஏதாவது கட்டத்துல நாங்க மாட்ட போறோம். ஒரு வலையோட எல்லாம் போட்டு நாங்க வச்சிருக்கிறோம்டா, வலையில மீன் மாட்ட போகுது, விட்டு பிடிக்க போறோம். கனிமானவர்களை இதே போல அல்லாஹ் தஆலா அநியாயத்தை செஞ்சு கொண்டு யார் யாரெல்லாம் இருக்கிறோமோ அல் இஸ்தித்ராஜ் அல்லாஹ் விட்டு பிடிக்க போறான். இது இரண்டாவது கட்டம். மூன்றாவது கட்டம் ஒன்று.